முருகரோட இதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க. அவ்வளோ இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
கடவுள் இருக்கு இல்லை, ஓகே, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறாரு, எல்லாரும் ஒன்றா வந்தால் it's good, fine.
அறநிலையத்துறைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொதுமக்கள் சார்பாக, முருக பக்தர்கள் சார்பாக நான் கண்டிப்பாக இந்த அரசை நான் பாராட்டுகிறேன்.
எல்லாமே நல்லா இருக்குது. எல்லா இடத்துலையும் குடமுழுக்கு நடக்குது, எல்லா இடத்துலையும் கும்பாபிஷேகம் நடக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் பக்தருங்க வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசு இது நடத்துறது இன்னும் முருகர் பக்தர் அதிகமாக ஆவாங்க பக்தருங்க.
கும்பாபிஷேகம், பழைய கோயிலெலாம் புதுப்பிக்கிறாங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்னது செஞ்சார், அது நம்ம பாராட்டணும் அவரை.
பழனியில் நடக்கிற இந்த முருகன் மாநாடு வந்து எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருக்கு. போகணுன்னு ஆசையாக இருக்குது. ஏஜ் ஆயிடுச்சு, போக முடியல. அழைச்சின்னு போக ஆள் வேணும். ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ அரசாங்கம் வந்து இப்போ முதல் முறையே இந்த மாதிரி ஒரு மாநாட்டை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இப்போ அரசாங்கத்தோட இந்த செயல்பாடு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, இப்போ கோயிலுங்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் ஆகுது, நல்லா இருக்குது எல்லாமே.
இப்போ கடந்த இந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து ஆயிரம் கோவிலுக்கு மேல வந்து குடமுழுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம், அதெல்லாம் நல்லா இருக்குது.
அதை எப்படி எடுத்துருக்கு?
மற்றபடி எனக்கு தெரியல. கோயிலை பொறுத்தவரையிலும் எல்லா இதுவும் நல்லா இருக்குது. கும்பாபிஷேகம், பழைய கோயிலெலாம் புதுப்பிக்கிறாங்க, அதெல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் எல்லா கோயிலையும் சீனியர் சிட்டிசனுக்கு தனியாக லைன் ஒதுக்கணும். ஒரு சில கோயிலுங்களில் இல்லை. அந்த இது வேணால் அதுவும் நல்லா இருக்கும் இன்னும்.
இந்த மாநாடு பற்றி இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன். இன்றைக்கி யதார்த்தமாக வந்து இந்த மாதிரி மாநாடு, அனைத்துலக முருகன் மாநாடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நல்ல இனிஷியேட்டிவ் தான் இது. இது வந்து அறுபடைக்கும் நீங்கள் சொல்கிறதா கேள்விப்படுறேன். ஓகே, இனிஷியேட்டிவ் நல்லா இருக்குது. இது நல்லா பண்ணால் ஓகே. லைக் கடவுள் மேலே நான் நம்பிக்கை நிறையா பேருக்கு வரலாம். இல்லை நான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நம் புது நம்பிக்கை வர மாதிரி இருக்கும். லைக் கடவுள் இருக்கு இல்லை, ஓகே, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறாரு, எல்லாரும் ஒன்றா வந்தால் it's good, fine. Thank
அரசாங்கத்தோட இந்த செயல்பாடு, இந்த இனிஷியேட்டிவ் வந்து எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஓகே, நான் வரவேற்கிறேன். உண்மையிலே நல்லா இருக்குது இது வந்து. அதே மாதிரி லைக் அறுபடை முருகன் கோயில் இல்லாமல் சில முருகன் கோயிலும் நான் சிலது ரொம்ப இருக்குது. லைக் எனக்கு அது நிறைய பெரு அதை பற்றி பெரிய பெருசாக பேச தெரியல. அந்த கோயில்லையும் இந்த மாதிரி லைக் பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்னு என்னோட ஒப்பீனியன். அவ்வளோதான்.
ஆக்சுவலி நானும் ரொம்ப புதுசு தான். ஸோ இப்போ தான் நான் கேள்விப்பட்டுருக்கேன். நான் கேள்விப்படுறது வரைக்கும் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி நான் யூடியூப்பில் கூட பார்த்துட்ருக்கேன். ஸோ ஆக்சுவலி நானும் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். பட் நல்லா தான் நடக்குது எல்லாமே ஸோ சொல்கிறாங்க. ஸோ நானும் கண்டிப்பாக ஒரு வாட்டி பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு வரணும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட்டிகிட்டு போவோம். ஸோ
கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் எப்படி பாக்குறீங்க?
கவர்மெண்ட்டோட இனிஷியேட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. So we are planning to go with our friends, with our family as well. So will meet you there first.
இந்த விழா நடைபெறுவதற்கு என் சார்பாக மிகவும் நம்ம சந்தோஷப்படுறோம். எல்லா மக்களும் எல்லா பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு நல்லா எல்லாரும் சந்தோஷமாக முன்னுக்கு வரணும். இதுக்கு அறநிலையத்துறை இந்த விழாவை எடுத்திருக்கிறதுக்கு அறநிலையத்துறைக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது சந்தோஷமான விஷயம் தானே. இன்னும் முருகரை வச்சு இன்னும் நல்லா பிரபலமா எல்லாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாங்கல்ல, அதனாலவே என் நானும் முருகர் பக்தர் தான். இது சொல்றது எனக்கு சந்தோஷமான விஷயம். அரசு நடுறது நல்லது தான். இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொல்லுவேன், நல்லது தான்.
இப்போ அறநிலைத்துறை மேல நிறைய விமர்சனம் இருக்கும்போது இது வந்து சிறப்பாக செய்யறாங்க. இது எப்படி
அரசாங்கத்தை எப்படி பார்க்கறதுனா இது ஒரு நல்ல விஷயம் தானே, முருகரை பத்தி பேசுறது. அதனால நல்ல விஷயம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
இந்த முன்னெடுப்புங்கிறது வந்து இப்போ ஆண்டுதோறும் நீங்க வரவேற்கத்தக்கதா இருக்கா, இல்லை உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் பக்தருங்க வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசு இது நடத்துறது இன்னும் முருகர் பக்தர் அதிகமாக ஆவாங்க பக்தருங்க. ஏன்னா நான் இங்கே கடை வச்சிருக்கேன், எனக்கு தெரியும் செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு எவ்வளோ கூட்டம் வருது என்ன ஏதுன்ட்டு. ஒரு நாள் கூட முருகர் கோயிலில் எந்த முருகர் கோயிலில் கூட்டம் இல்லாமல் இல்லையே. நானே இங்கேருந்து திருச்செந்தூர் போகிறேன், அவ்வளோ கூட்டத்தில் நின்று முருகரை பார்த்துட்டு தான் வரேன். பழனிக்கு போகிறேன், அவ்வளோ கூட்டத்தில் நின்று முருகரை பார்த்துட்டு தான் வரேன். அதனால அரசாங்கம் நட நடத்துறது சந்தோஷமான விஷயம் தான் இது.
நான் வந்து ரொம்ப தீவிரமான முருக பக்தர். ஆனால் இது அவங்களுக்கு தெரியாது, இப்போ பேட்டி எடுக்கிறவங்களுக்கு. இதுவே வந்து ஒரு பெரிய முருகனுடைய மிகப்பெரிய ஒரு அருள் நான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்மளுடைய ஆளும் அரசு, நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவருடைய அரசு வந்து பழனியில் நம்மளுடைய இந்த விழாவை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதாவது முது Muthamizh Murugan Maanadu. இது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம். ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் ஒரு மூணு வருஷமாக கண்டினியூவாக முருகனுடைய தீவிர பக்தை. நான் நான் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு நிற்கிறேன், டிவியில் நான் பேசுகிறேன், இன்னைக்கு பல விருதுகளை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா முருகன் வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே காட்சி கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு கடவுள் அவர். கண்டிப்பாக நம்மளுடைய ஆளும் கட்சிக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் பாராட்டி ஆகணும். நான் சமூக சேவையும் கூட நாம் வந்து என்னன்னா அரசுகளை குறை சொல்வதை விட அரசு நடத்தும் அந்த அற்புதமான மக்களுக்கான அந்த நிகழ்வுகளை வந்து நாம் வந்து பாராட்டி தான் ஆகணும். இப்போ முருகனுடைய மாநாடை வந்து நம்மளுடைய அரசு நடத்துறது மிகப்பெரிய சந்தோஷம், மக்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா நிறைய கோவில்களில் நேற்று வந்து பாடி சிவன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த மாதிரி பல சிவன் கோயில்கள் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஆனால் மாநாடு, முருகனுடைய மாநாடு நடக்கு நடக்குமாங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயமா நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அரசுக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல விஷயம் இறைவனுக்காக நடக்குது. அதை எந்த அரசையுமே நம்ம குறை சொல்லாமல் கண்டிப்பாக எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ம மத்திய மாநில அரசுகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக நம்ம பாராட்டணும். என்னுடைய முருகனுக்காக இவ்வளோ பெரிய மாநாட்டை முன்னின்று உலகத்தில் இருக்கிற அத்தனை முருக பக்தர்களையும் முருகனுடைய தமிழ் மக்களையும் ஒன்றிணைக்கிற இடமாக வட பழனியில வந்து இன்னைக்கு சேர்ந்து நடக்குது. நான் பார்த்தேன், லைவ் போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த மாநாட்டை என்னுடைய அப்பன், நான் அவருடைய பிள்ளை தான். நான் இன்னைக்கு வந்து கவர்னர் கிட்ட விருது வாங்கியிருக்கேன். நிறைய விருதுகள், பத்திரிகை துறையாக இருக்கட்டும், அரசு துறையாக இருக்கட்டும், போலி காவல்துறையாக இருக்கட்டும், அனைத்துக்குமே முருகனுக்கு சொந்தக்காரர்கள் தான். கேமராவாக பிடிப்ப பிடிப்பவர்களும் சினிமா எடுப்பவர்களும் முருகனுக்கு நிகர் வேற யாருமே கிடையாதுங்க. அற்புதமான ஒரு கடவுள். அவருக்காக நம்மளுடைய அரசு அறநிலைத்துறைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொதுமக்கள் சார்பாக, முருக பக்தர்கள் சார்பாக, நானும் ஒரு முருகன் அடிமை, அதற்காக என்னுடைய சார்பாகவும் தலை வணங்கி இந்த மாநாட்டை நான் உண்மையிலேயே கட்சிக்கு அப்பாற்பட்டு, கொள்கைக்கு அப்பாற்பட்டு நான் கண்டிப்பாக இந்த அரசை நான் பாராட்டுகிறேன். கண்டிப்பாக தலை வணங்குகிறேன். கருத்து முரண்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு, கருத்து முரண்பாடுங்கிறது வேறு, நிகழ்வுங்கிறது வேறு. அதனால நான் எந்த கட்சியும் இல்லை, இருந்தாலும் இந்த அரசு இந்த நிகழ்வை நடத்துறதுக்கு நான் தலை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்.
முதல்ல நாள் டிவிலெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லபடியாக நடக்கிறேன். சரி, முருகன் அருளால் நல்லபடி நடந்தானா நல்லா அரசாங்கம் தானே நடத்துகிறாங்க, அவர் நல்லபடியாக நடத்துவாங்க. மேற்கொண்டு நம்ம அது பாராட்டு தான் நம்ம அவர் கொடுக்கணும். மக்கள் எல்லாரும் அங்கே போய் கும்பிட்றாங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்க, எல்லாம் நல்லதான் செய்வாங்க இல்லையா? முருகன் அவன் அதே மாதிரி தான் நாங்கள் வடபழனி கோவிலும் அதே மாதிரி தான் நாங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கோம். அங்கேயும் நல்ல விசேஷமாக தான், இங்கேயும் பேனரெல்லாம் வச்சுட்டு தான் இருக்காங்க வடபழனி கோவிலில். அது பார்த்து கூட மதுரைக்கு போய் எல்லாருமே அந்த பழனியில் கும்பிட்றாங்க, கொள்கிறாங்க. நல்ல விசேஷமாக இருக்கும். ஏன்னா அரசாங்கம் நல்லா தானே செய்கிறாங்க மக்களுக்கு.
ஆமா, இப்ப இந்த மாநாடு வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் இருக்கும்போது ப- நடத்தி காமிச்சிட்டாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்னது செஞ்சார், அது நம்ம பாராட்டணும். அவரை வந்ததுலேருந்தே எல்லாம் நல்லதாக செஞ்சுட்டு இருக்காரு. இனியும் மேற்கொண்டு நல்லதாக செய்வார்.
இந்த அரசாங்கத்தோட செயல்பாடு வந்து பாராட்டுக்குரியதா இருக்கு.
இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து எல்லாமே நல்லா அவர் சொன்னபடி செய்கிறாருமா. எல்லாம் வெற்றிகரமாக அமைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. இனி மேற்கொண்டு அந்த முருகன் அருளால் எல்லாமே வெற்றிகரமாக அமையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, சக்திவேல் முருகா, ஞானவேல் முருகா, ஆறுபடைப்பனே ஏழுமலையானே, பத்து திசை மாழு ஆண்டவரே, உனக்கு வெற்றி.
தமிழ்நாடு அரசு வந்து Muthamizhmuruganmaanadu அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா.
அறநிலையத்துறை சார்பில் இதை பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். ஆ இது பார்க்கறது நல்ல விதமா தான் நான் பார்க்குறேன். இப்ப பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ முருகர் கோயில் இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு இதுக்கு விசேஷமா இருக்கு. ஸோ, அதனால வந்து அத பத்தி முருகர பத்தி தனியா இது பண்றது ரொம்ப சந்தோஷம்.
இப்போ முருகனுக்கு இப்படி ஒரு மாநாடு வந்து அரசு நடத்தியிருக்கிறாங்க, அறநிலையத்துறை சார்பில் நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த அறநிலையத்துறையே வேணாம் அப்படின்னு சில பேர் சொல்லி விமர்சனங்களை வச்சுட்டு வராங்க. அந்த நிலையில அறநிலையத்துறையே முருகனுக்கு இப்படி ஒரு மாநாடு போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ம்.
அறநிலையத்துறையுடைய இந்த செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த செயல்பாடு அந்த மக்கள் சில இதில என்னன்னாங்கன்னா, அறநிலையத்துறையில சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒவ்வொரு கோயில்ல வந்து ஒவ்வொரு மெயின்டெயின் பண்றாங்க. சில கோயில்ல ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ணல. என்னதான் இருந்தாலும் கோயில் வந்து ம பொதுவானது. யார் வந்தாலும் சாமி கும்பிட்டு போலாம். அது அறநிலையத்துறையில சில இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப எப்படி சொல்றாங்கன்னா, இது ஒரு பணம் குடுத்தா டைரக்ட்டா போறாங்க. இல்லைன்னா இது பண்ணி போறாங்க. அது இல்லாம இந்த ஒரு மாநாடு மூலியமா வந்து மக்கள் வந்து கும்பிடுறது எல்லாரும் பொதுன்னு இது பண்ணி, பொதுவா ஒரே இதில வந்து மக்களுக்கு அனுபவிச்சா பரவால்ல. இப்ப என்கிட்ட இருக்கு, இன்னொருத்தவங்ககிட்ட இல்ல. அவன் நின்னு கும்பிட்டு போறான். இருக்கிறவன் நேரா போறான். இதில என்ன வித்தியாசம்? கடவுள் எல்லாத்துக்கும் பொது. நான் வேணும்னாலும் கடவுள் என்ன குடுக்குறாரோ அதான் குடுப்பாரு. அவரு வேணும்னாலும் என்ன குடுக்குறாரோ அதான் குடுக்குறாரு. அது பொதுவா போனா நல்லது. அந்த மாநாட்டில் இதை ஒன்று இது பண்ணாங்கன்னா நல்லபடியாக இருக்கும்.
பழனியில முருகன் மாநாடு நடக்குது இல்ல முத்தமிழ், அது வந்து இப்போ வரவேற்கத்தக்கதா இருக்கு.
ஆமாம்.
இப்போ அரசாங்கம் முதல் முறையா நடத்துறாங்க, ஒரு வாரம் நடக்குது இந்த நிகழ்வு.
ஆ.
அது எப்படி பாக்குறீங்க?
ம்.
உங்களுக்கு எப்படி செய்திகள்?
ரொம்ப சந்தோஷம். நடக்கட்டும், நல்லபடியாக இருக்கட்டும். எல்லாரும் மக்களும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்ல வாழ்வு வரட்டும்.
இப்போ முருகருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இப்போ முதல் முறையாக கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் எப்படி பாக்குறீங்க?
ம்.
முருகரை பத்தி
எப்பயுமே முருகனுக்கு முதல் மரியாதை உண்டு. இந்த இப்போ இல்லை, எப்பயுமே உண்டு. எப்பயுமே முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
இப்போ அரசோட இந்த செயல்பாடு வரவேற்கத்தக்கதா இருக்கா, பாராட்டுக்குரியதா இருக்கா?
ஆ, வரவேற்கிறது தான், பாராட்டு.
அறநிலைத்துறையோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் எல்லாம் தண்ணிலாம் இன்னும் வரவே இல்லை. குழாயிலலாம் தண்ணி வரல. அதெல்லாம் அவங்க கொஞ்சம் சரி பண்ணணும்.
அறநிலைத்துறை கோவில் இப்போ இந்த ஆயிரம் கோவிலுக்கு மேல வந்து குடமுழுக்கெல்லாம் நடத்திருக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்.
அவங்களோட செயல்பாடுகள் வந்து இப்போ நிறைய பேர் பாராட்டுக்குரியதா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ, ஆமாம்.
அவங்களோட பார்வை
எல்லாமே நல்லா இருக்குது. எல்லா இடத்துலையும் குடமுழுக்கு நடக்குது. எல்லா இடத்துலையும் கும்பாபிஷேகம் நடக்குது. ம். எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா மழை பெய்யணும். எல்லா மக்களும் நல்லா வாழ்வு முன்னேற்றம் வரணும். சின்ன இளைஞர்களுக்கு, மாணவிங்களுக்கு எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும். ம்.
வாரம் வந்து இந்த நிகழ்வு நடக்குது. இப்போ வந்து ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது.
அதெல்லாம் நல்லா பண்ணுறாங்கய்யா.
இப்போ அரசாங்கம் வந்து அவரோட செயல்பாடு வந்து வரவேற்கத்தக்கதா இருக்கா? எப்படி இங்க பாக்குறீங்க?
முருகரோட இதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க, அவ்வளோ. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
வந்து ஆயிரம் கோவிலுக்கு மேல வந்து குடமுழுக்கெல்லாம் நடத்திருக்கிறாங்க.
ஆ,
அது எப்படி பாக்குறீங்க?
அது தெரியலையா. கோ சாமிங்களுக்கு நல்லா செஞ்சால் பரவாயில்ல.
கோயில்
அரசியல்னு பேச விரும்பல. கோயிலுங்களுக்கு செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இது முத எப்படி சொன்னாங்கன்னா நடக்கும் நடக்காதுன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ரொம்ப வருஷமாக இழுத்து போட்டு வச்சுருந்தாங்க. இப்போது எங்களுக்கு இங்கே வந்த பின்னாடி தான் தெரியுது, இன்னையிலேருந்து கொடியேற்றிருக்காங்க, இதுலேருந்து அஞ்சு நாள் வந்து முருகன் மாநாடு நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா palani திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அது நல்ல ஃபேமஸான கோயில். முருகனோட ஆண்டியாக போய் நின்றது, அவங்க அப்பா கூட சண்டை போட்டு போய் ஆண்டியாக நின்றதுன்னு சொல்லுவாங்க. அங்கே எப்படி வருவாங்கன்னா மக்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் இந்த ஊரில், அதனால் எங்களுக்கு தெரியாது. இதுவே நாங்கள் மாலை போட்டு, நான் என்னோடய நேட்டிவ் வந்து மதுரை, அங்கேருந்து நாங்கள் வந்து எப்படி போகணும்னா மூணு நாள் பாத யாத்திரையில் போய் மூணா மூணாவது நாள் காலையில் இடும்பன் மலையில் குளித்து காலையில் சாமியை போய் பார்ப்போம். அங்கே போய் பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். மற்றபடி எதுவும் இல்லை.
இப்போ இந்த அரசாங்கத்தோட இந்த முன்ன முன்னெடுப்பு வந்து எப்படி பாக்குறீங்க? அரசாங்கத்தோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இவ்வளோ வருஷம் இது நடக்குமா நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியலை. இப்போ நடந்துச்சுன்னா ரொம்ப பெருமையாக இருக்கும். நம்ம ஒரு தமிழனா சு காலர் தூக்கிட்டு சுற்றலாம்.